வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும், நலமுடன் இருக்க வேண்டும். நானும் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு நான் சிம்பிளாக ஒரு பானில் தான் ஒரு ஸ்வீட் செய்ய போகிறேன். பான் மீதமாக இருந்தால் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அதை இப்படி ஏதாவது ஒரு ஸ்வீட் செய்து யூஸ் பண்ணுங்கள். பானில் விதம் விதமாக செய்யலாம். நான் என்ன செஞ்சேன்னா, பான் எடுத்து பால் விட்டு அதை கொஞ்சம் பிசைஞ்சு எடுத்து போட்டு வைக்க வேணும். பிசைஞ்சு ஒரு பத்து துண்டு பான் நான் எடுத்தேன். நான் அதில் பால் விட்டு ஏலக்காய் பொடி இல்லாட்டி குங்குமப்பூ போட்டு அதை நாங்கள் கொஞ்சம் நல்லா பிணைஞ்சி மாவு உருண்டை மாதிரி பிணைஞ்சு எடுக்க வேணும். பிணைஞ்சு வச்சு போட்டு அதுக்கு பிறகு நான் குட்டி குட்டி போல்ஸாக உருண்டை பிடிச்சி எடுத்துட்டு அதுக்கு பிறகு பாருங்கள், எண்ணெய் நல்லா கொதிக்கிற எண்ணெயில் எல்லாத்தையும் போட வேண்டியதுதான். நல்லா பொரியட்டும். எண்ணெயை கொஞ்சம் எண்ணெய் சூடாயின பிறகு நாங்கள் இந்த போல்ஸை போட்டுட்டு நெருப்பை குறைச்சி வைக்க வேணும். இல்லாட்டிக்கு டப்புண்டு கருகிரும், உள்ளுக்குள்ளே ஒன்றும் அவியாது. பாருங்கள், இப்போ நாங்கள் நெருப்பை நேரத்தோட சூடாக்கிட்டு போல்ஸை போட்டோன்னு குறைச்சி வச்சிட வேணும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிட்டுது. நான் இப்போ இதை ஒரு டிஷ்ஷுக்கு மாற்றுறேன். நாங்கள் எப்போதுமே பிள்ளைகளுக்கு கடையில் வாங்கி வாங்கி கொடுக்கக்கூடாது. எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் வீட்டிலேயே செய்து கொடுக்குறது சுத்தமும் கூட, அதோட ஆரோக்கியமாகவும் இருக்கும். பாருங்க, நான் இதை பொரிச்சு எடுத்துட்டேன். பொரிச்சு எடுத்துட்டு சீனி பாகு நான் காய்ச்சி வச்சுருந்தேன். நான் அப்போ அந்த சீனி பாகில் நான் அதை போட்டு மிக்ஸ் பண்ணுறேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா நீங்களும் ஒரு தடவை இப்படி நீங்கள் பானில் செய்து சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. நன்றி.